கோவை மாநகர் மாவட்ட திமுக வடக்கு சட்டமன்ற தொகுதி மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக வார்டு எண் 25 காந்தி மாநகர் பேருந்து நிலையம் அருகில் மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பழ வகைகள் வழங்கி தொடங்கி வைத்தார். மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் க. மணிகண்டன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மணியக்காரன்பாளையம் பகுதி கழக செயலாளர் அஞ்சுகம் பழனியப்பன், பீளமேடு பகுதி ஒன்றிய செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், 25வது வட்டக்கழக செயலாளர் தாமோதரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் துரை பிரவீன்குமார், வட்டக்கழக அவைத் தலைவர் சவுந்தரபாண்டியன், பொருளாளர் சரவணன், துணை செயலாளர் மணிவாசகம், பெருமாள்சாமி, பி.வி. பால்ராஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சாந்தகுமாரி, மாநகர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் தீபா ஜெயபாலன், தாமஸ் செல்வராணி, பகுதி துணைச் செயலாளர் மரியராஜ், 19வது வட்டக்கழக செயலாளர் குமார் ஜெயலாப்தீன், 26வது வட்டக்கழக அவைத் தலைவர் குருசாமி, இளைஞரணி செந்தில், புகழ் மணிகண்டன், எஸ். மணி, தளபதி பட்டேல், பரத், இளைஞரணி நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.